எட்டாவதாக தான் கிருஷ்ணன் அவதாரம் எடுக்கிறாரு. இந்த அவதாரத்தில் கௌரவர்களின் அதிகார துஷ்பிரயோகத்தை கட்டுப்படுத்துகிறாரு. பகவத்கீதை மூலம் கர்மம், யோகம், பக்தி, ஞானம் போன்ற உயர்ந்த கொள்கைகளை போதிக்கிறாரு. இந்த அவதாரத்தில் தான் கம்சன் போன்ற பல அசுரர்களை அழிக்கிறாரு. ஒன்பதாவதாக தான் புத்தர் அவதாரம் எடுக்கிறாரு. இந்த அவதாரத்தில் தான் அஹிம்சை, அனைவரும் சமம், கருணை போன்ற பல நற்குணங்களை உலக மக்களுக்கு அறிவுறுத்திட்டு வராரு. இந்த அவதாரத்தில் தான் எல்லா உயிரும் சமந்தான் அப்படின்னும், சில யாகங்களில் விலங்குகள் கொல்லப்படுறது தப்பு அப்படின்னும் சொல்கிறாரு. பத்தாவதாக தான் கல்கி அவதாரம் எடுக்கிறாரு. இதை தான் வருங்கால அவதாரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த அவதாரத்தோட முக்கிய நோக்கம் என்னென்னா, கலியுகத்தின் முடிவில் அநியாயம் அனைத்தையும் ஒழித்து தர்மத்தை மீட்டெடுத்து புதிய சத்திய யுகத்தை உருவாக்குறது தான் இந்த அவதாரத்தோட நோக்கம். விஷ்ணு பகவானுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கும் கிடைக்கணும்னா அவருடைய சக்தி மந்திரமான ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு நாளைக்கு 108 முறை சொல்லணும். ஒரு முறை எழுதுறது 100 முறை படிக்கிறதுக்கு சமம்னு சொல்லுவாங்க. அதனால தான் கமெண்ட்ல ஓம் நமோ நாராயணாயன்னு சொல்லிட்டு ஒரு முறை தமிழில் டைப் பண்ணுங்க. இது போல் தெய்வீக தகவல்களை டெய்லியும் தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.